தமிழ் மூவேந்தர்களை வென்று தமிழகத்தை ஆண்ட களப்பிரர் காலம் முதல் பல்லவர் காலம் வரையிலான தமிழகத்தின் எழுச்சிமிகு வரலாறு இது. அறியப்படாத தமிழகத்தின் அரசியல் வரலாற்றை அறிந்து கொள்ள WhiteSheet History Tamil YouTube சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். கடைச்சங்க கால தமிழகம். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறும் நல்லுலகம் என்றும், நெடியோன் குன்றமும் தொடியோள் பவ்வமும் தமிழ் வரம்பறுத்த நன்னாடு என்றும் பெரும் புலவர்களால் பாடப்பெற்ற தமிழகம் கடைச்சங்க காலமான கிபி மூன்றாம் நூற்றாண்டில் மூவேந்தர்களான சேர சோழ பாண்டிய மன்னர்களின் ஆட்சியின் கீழ் இருந்தது. சேர நாட்டை செங்குட்டுவனின் மகன் கோக்கோதை மார்பனும், சோழ நாட்டை சோழன் செங்கணானும், பாண்டிய நாட்டை தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியனும் ஆண்டு வந்தார்கள். கொங்கு நாட்டை சோழன் செங்கணானுக்கு கீழடங்கிய கணைக்கால் இரும்பொறை ஆண்டு வந்தான். மூவேந்தர்களும் குறுநில மன்னர்களும் தங்களுக்குள்ளே போர் செய்வதை பெருமையாக கருதினார்கள். போர் என்பது ஒரு கலையாகவே இருந்தது அவர்களுக்கு. போரில் வெற்றி பெற்ற மன்னனை புலவர்கள் புகழ்ந்து பாடினார்கள். ஓர் அரசன் போர்க்களத்திற்கே செல்லாமல் இறந்துவிட்டால் அவனது உடலை தர்பை புல்லின் மீது கிடத்தி வாளினால் மார்பை கீறி விழுப்புண் உண்டாக்கிய பிறகே அடக்கம் செய்வது வழக்கமாக இருந்தது. மன்னர் குடியிலே ஒரு குழந்தை இறந்து பிறந்தாலும் அல்லது சதைப்பிண்டமாகவே பிறந்தாலும் அதையும் ஓர் ஆளாகவே கருதி வாளால் கீறி விழுப்புண் ஏற்படுத்தியே அடக்கம் செய்தனர். தமிழ் மன்னர்களின் இம்மரபு போர் செய்வதையே அவர்களின் வழக்கமாகவும் குறிக்கோளாகவும் மாற்றிவிட்டது. காரணம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தங்கள் வலிமையை காட்டுவதற்காகவே தமிழ் மன்னர்கள் ஓயாமல் தங்களுக்குள் போரிட்டுக் கொண்டிருந்தார்கள். தங்களின் போர் வெற்றியை புலவர்கள் புகழ்ந்து பாட வேண்டும் என்ற ஆசை ஒவ்வொரு தமிழ் மன்னனுக்கும் இருந்தது. இவ்வாறு நடந்த போர்களின் விளைவாக தமிழ் மன்னர்கள் பலவீனமடைந்திருந்தார்கள். தமிழ் நாடும் பலவீனமடைந்திருந்தது. சேரமான் கோக்கோதை மார்பன், சோழன் செங்கணான், பாண்டியன் நெடுஞ்செழியன் மற்றும் கொங்கு நாட்டு கணைக்கால் இரும்பொறை இவர்களின் காலத்திற்கு பிறகு இவர்களின் மக்கள் அல்லது உறவினர்களின் ஆட்சி காலத்தில் ஏறத்தாழ கிபி இருநூற்று ஐம்பதில் அயலவரான களப்பிரர் தமிழகத்தின் மேல் படையெடுத்து வந்தனர். அந்நியரின் படையெடுப்பை தடுத்து நிறுத்தும் வலிமை கொண்ட ஒரு பேரரசன் இல்லாத நிலையில் களப்பிரர் தமிழகத்தை கைப்பற்றி தங்கள் ஆட்சியை நிறுவினார்கள். ஏறத்தாழ முன்னூறு ஆண்டுகள் களப்பிரரின் ஆட்சி தமிழகத்தில் நிலைத்திருந்தது. யார் இந்த களப்பிரர்? அவர்களின் தாய்மொழி எது? அவர்களின் பூர்வீகம் எது என்பவை குறித்து பார்ப்போம்.
களப்பிரர் இன்றைய கர்நாடகத்தின் சரவண பெலகுலா பிராந்தியம் பழங்காலத்தில் கள்பப்பு நாடு என்று பெயர் பெற்றிருந்தது. இப்போது கோலார் என்று அழைக்கப்படும் கோலாலபுரம் வரையிலும் பரவியிருந்தது கள்பப்பு நாடு. கோலாலபுரத்தில் உள்ள நந்திமலை களப்பிரர் மலை என்றும் கூறப்படும். பழந்தமிழ் செய்யுள்கள் களப்பிரர்களை நந்தி என்றும் நந்திமலையை உடையவர்கள் என்றும் குறிப்பிடுகின்றன. களப்பாளர், களப்பாளர் என்றெல்லாம் கூறப்படும் களப்பிரர் கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள். கிபி இரண்டாம் நூற்றாண்டின் இறுதி காலத்திலும் மூன்றாம் நூற்றாண்டின் தொடக்க காலத்திலும் தமிழகத்தில் இருந்த மூவேந்தர்களும் குறுநில மன்னர்களும் ஓயாமல் தங்களுக்குள் போரிட்டு பலவீனமடைந்திருந்த சூழலில் அயலவரான களப்பிரர் தமிழகத்தின் மேல் படையெடுத்து வந்தனர். தொண்டை நாடு நீங்கலாக சேர சோழ பாண்டிய நாடுகளை வென்ற களப்பிரர் தங்கள் ஆட்சியை நிறுவினார்கள். களப்பிரர் ஆட்சியில் தமிழகம் ஏறத்தாழ முன்னூறு ஆண்டுகள் தமிழகம் களப்பிரர் ஆட்சியின் கீழ் இருந்தது. களப்பிரர்களின் ஆட்சி முறை எப்படிப்பட்டதாக இருந்தது, எத்தனை பேர் அரசாண்டனர், அவர்களின் பெயர் என்ன என்பவை குறித்தான வரன்முறையான வரலாறு ஏதும் கிடைக்கப்பெறவில்லை. அவர்கள் காலத்தில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகளோ செப்பேடுகளோ வழக்கத்திலிருந்த காசுகளோ இதுவரையில் நமக்கு கிடைக்கவில்லை. இலக்கியங்களிலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில சான்றுகள் மட்டுமே நமக்கு கிடைக்கின்றன. களப்பிரரின் போர்க்கள வெற்றியை பாடும் பழைய வெண்பா ஒன்று யாப்பருங்கலம் என்னும் யாப்பிலக்கண நூலின் விருத்தியுரையில் மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. படுபருந்தும் சூர் பேயும் பல்லிலங்கு நாயும் கொடியும் கழுகும் இவை கூடி வடிவுடைய கோமான் களப்பாளன் கொல் யானை போமாறு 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 போம். அதாவது களப்பிர அரசனின் யானை சேனைகள் போர்க்களத்திற்கு செல்லும் போது பருந்துகளும் பேய்களும் நாய் நரி ஓநாய் கழுகு முதலான பிணந்தின்னி பிராணிகளும் அவன் சேனையுடன் சென்றன என்று கூறுகிறது அப்பாடல். அச்சுதன் என்னும் களப்பிர அரசனை காத்தருள வேண்டும் என்று திருமாலை வேண்டும் ஒரு செய்யுளும், களப்பிர அரசன் சங்கு சக்கரம் ஏந்திய திருமாலை வழிபட்டு அவன் அருளால் பெரிய நிலத்தை ஆளும் பேறு பெற்றான் என்றும் அவனை அருகக் கடவுள் காத்தருள வேண்டும் என்று வேண்டும் இன்னொரு செய்யுளும் யாப்பருங்கல விருத்தியுரையில் மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. களப்பிர அரசர்கள் ஒவ்வொருவரும் அச்சுதன் என்னும் சிறப்பு பெயரை கொண்டிருந்தார்கள் என்பது இலக்கிய சான்றுகளினால் தெரிகின்றது. தொண்டை நாடு நீங்கலாக சேர சோழ பாண்டிய நாடுகளை வென்று அரசாண்ட களப்பிரர்கள் சேர சோழ பாண்டியர்களின் கொடிகளான வில் கொடியையும் புலிக்கொடியையும் மீன் கொடியையும் தங்கள் கொடிகளாக கொண்டிருந்தனர் என்பதும் தெரிகின்றது. சோழ நாட்டை ஆண்ட களப்பிர அரசர்களுள் ஒருவர் கூற்றுவ நாயனார் என்று கூறப்படும் கூற்றுவனாவார். இவரது வரலாற்றை பெரிய புராணத்தில் உள்ள கூற்றுவ நாயனார் புராணம் கூறுகின்றது.
களப்பிர அரசர்கள் பொதுவாக சமணர்களாக இருந்த போதும் அவர்கள் குலத்தைச் சேர்ந்த கூற்றுவனார் சைவ சமயத்தவராக இருந்தார். சோழ நாட்டை அரசாட்சி செய்து கொண்டிருந்த கூற்றுவனார் சோழ மன்னர்களின் மணிமுடியை தரித்து அரசாள வேண்டும் என்று விரும்பினார். களப்பிரர் ஆட்சி காலத்தில் சோழ அரச வம்சத்தினர் களப்பிரருக்கு கீழடங்கி இருந்தனர். சோழ அரச வம்சத்தினரின் முன்னோர் அணிந்திருந்த மணிமுடி தில்லைவாழ் அந்தணர்களிடம் இருந்தது. கூற்றுவனார் தில்லைவாழ் அந்தணர்களை அணுகி சோழர்களின் மணிமுடியை கொண்டு தனக்கு முடிசூட்டும்படி வேண்டினார். அதற்கு தில்லைவாழ் அந்தணர்கள், சோழர் குலத்தில் பிறந்தவருக்கே முடிசூட்டுவோம், மற்றவர்களுக்கு முடிசூட்ட மாட்டோம் என்று சொல்லி தங்களில் ஒரு குடும்பத்தாரிடம் சோழர்களின் மணிமுடியை ஒப்படைத்துவிட்டு மற்றவர்கள் எல்லோரும் சேர நாட்டிற்கு சென்று விட்டனர். அதனால் கூற்றுவனார் முடிசூடாமலேயே சோழ நாட்டை அரசாண்டார் என்பது தெரிகின்றது. களப்பிர அரசர்கள் தமிழ்நாட்டை ஆண்ட காலத்தில் பழைய சேர சோழ பாண்டிய வம்சத்தினரின் நிலைமை எவ்வாறு இருந்தது என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இலங்கையின் வரலாற்றை கூறும் நூலான சூலவம்சம் களப்பிரர் காலத்தில் இலங்கைக்கு வந்த பாண்டிய வம்சத்தினர் இலங்கையை கைப்பற்றி இருபத்தேழு ஆண்டுகள் அரசாண்ட வரலாற்றை கூறுகின்றது. அறியப்படாத தமிழகத்தின் அரசியல் வரலாற்றை அறிந்து கொள்ள WhiteSheet history Tamil YouTube சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள்.